வணக்கம் நண்பர்களே. காலையில் எழுந்த உடனே கை வலியா, கால் வலியா, நடக்கவே முடியலையா, முழங்கால் வலி அதிகமாகுதா, நடக்க முடியாத அளவுக்கு வலி இருந்துக்கிட்டே இருக்கா, மருந்து சாப்பிட்டாலும் வலி திரும்ப திரும்ப வருதா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது உங்கள் சமையலறையில் இருக்கக்கூடிய 3 சின்ன பொருட்களை வச்சு தான் இந்த வலிகளை நம்ம போக்க போகிறோம். இதுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் எவ்வளவோ மருந்து மாத்திரைகள், எவ்வளவோ காசுகளை செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் சரியாக ஆயிருக்காது. இது நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய 3 சின்ன பொருட்கள் தான், அதுவும் மசாலா பொருட்கள் தான். ஸோ இது உங்களுடைய கை வலி, கால் வலி, மூட்டு வலி, நரம்பு வலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் இந்த தண்ணி வந்து இந்த கஷாயத்தை எத்தனை நாளைக்கு நம்ம குடித்தா இந்த வலி வந்து சரியாகும், யாரெல்லாம் குடிக்கலாம் யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத கடைசியில் சொல்லியிருப்போம். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து 30 வயசு வந்த உடனே என்னென்னா கை வலி வர ஆரம்பிக்குது. 40 வயசில் முழங்கால் வலி வர ஆரம்பிக்குது. 50-60 வயசில் தடி இல்லாமல் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்மளுடைய உணவு பழக்கம் முறை வந்து சரியாக இல்லாததுனால. அடுத்து ரத்த ஓட்டம் நம்ம உடலில் சரியில்லாமல் நரம்புகள் வந்து பலவீனம் அடைகிறதுனால, உடலில் வந்து இம்பேலன்ஸ் ஏற்படுறதுனால, அடுத்து கால்சியம் இரும்பு சத்து குறைபாடுனாலையும் இந்த வலிகள் வந்து நமக்கு வருது. ஸோ அடுத்து வந்து நீண்ட நேரம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனால தான் நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே வருது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரே தீர்வை கொடுக்கக்கூடியது நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய அந்த 3 பொருட்கள் தான். உடம்புக்குள்ள சூட்டை வந்து சமநிலைப்படுத்தி நரம்புகளுக்கு உயிர் கொடுக்கும் ஒரு கஷாயத்தை தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான முதல் பொருள் என்னென்னா ஏலக்காய் தாங்க. ஏலக்காய் வெறும் வாசனை பொருள் மட்டும் இல்லை, இது உங்களுடைய பிளட் சர்க்குலேஷனை, அதாவது இந்த ரத்த சுழற்சியை அதிகப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. நரம்பு வலியை குறைக்கிறதுக்கும், உடலில் ஏற்படக்கூடிய அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கும், உடல் சோர்வை போக்குறதுக்கும் ஏலக்காய் வந்து பெரிதும் உதவியாக உங்களுக்கு பயன்படுது. அடுத்து ரெண்டாவது பொருள் என்னென்னா அதுதாங்க கிராம்பு. டெய்லி நம்ம ஒரு கிராம்பு எடுத்துக்கலாம். கிராம்புன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரக்கூடியது பல்லு வலியை சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பல்லு வலி மட்டும் இல்லை, நம்மளுடைய கை கால் வலிக்கும் ஒரு சிறந்த மருந்தாக கிராம்பு விளங்குது. இது வந்து ஒரு பெயின் கில்லர் அப்படின்னு சொல்லலாம், வலி நிவாரணி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருந்துனா அது கிராம்பு தாங்க. மூட்டு வலி, நரம்பு வலி, உடல் தசை இறுக்கம், அந்த இன்ஃப்ளமேஷன், அந்த வலி வீக்கம் எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு கிராம்பு வந்து பயன்படுது.
அடுத்து நம்ம பார்க்க போடக்கூடிய ஒரு பொருள் என்னென்னா அதுதாங்க லவங்கப்பட்டை. அதாவது இதாக கறி மசாலா பட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கறி மசாலா பேக்கெட்லேயே உள்ள பட்டை வச்சு அடைச்சிருப்பாங்க. அதுதாங்க லவங்கப்பட்டை. இது ரத்தத்தை நல்லா தின்னு ஆக்குறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி நம்ம மூட்டுகளுக்கு நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுது. காலையில் நம்ம எந்திரிக்கும் போது வரக்கூடிய அந்த மூட்டு வலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த பட்டை வந்து உதவி பண்ணுதுங்க. இந்த கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஏலக்காய் வந்து 2 எடுத்துக்கிறேங்க, கிராம்பு வந்து 3 எடுத்துக்கிறேங்க, லவங்கப்பட்டை வந்து ஒரு சின்ன துண்டு மட்டும் எடுத்துக்கிறேங்க, தண்ணி வந்து ஒரு 1.5 கப்பு தண்ணி எடுத்துக்கிறேங்க. செய்முறை எப்படி செய்யலாம்னா, எல்லா பொருட்களையுமே தண்ணியில் போடுங்க. மிதமான தீயில, அதாவது அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுட்டு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிக்க விடுங்க. தண்ணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். தண்ணி நீங்கள் 1.5 கப்பு ஊற்றுனது 1 கப்பாக ஆகிற வரைக்கும் நல்லா குறையிற வரைக்கும் நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. சிறிது நேரத்திலேயே, அதாவது 5லேருந்து 7 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றின தண்ணி வந்து கம்மியாக இருக்கும், ஒரு கப் அளவு ஆயிருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை அமர்த்திட்டு நீங்கள் அதை நல்லா வடிகட்டிட்டு நீங்கள் சூடாகவே குடிக்கலாம். இதை நீங்கள் எப்போ குடிக்கணும், எந்த டைமில் குடிக்கணும்னா, நீங்கள் இதை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது தான் உங்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்தை பலன்களை வந்து முழு பலன்களுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது ரொம்ப சிறந்தது. அடுத்து, இல்லைங்க நான் வந்து வேலைக்கு போகிறேன், காலையில் எனக்கு டைம் இருக்காது, சமைக்கணும் வைக்கணும், அது காலையில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா இதை நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கப்பு வந்து எடுத்துக்கலாம். இதே ப்ரொசீஜர் தான், ஆனால் நீங்கள் நைட்டு செஞ்சு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு தூங்குங்க. உங்களுடைய கை கால் வலி எல்லாமே பறந்து போக ஆரம்பிச்சிடும். இதை வந்து நீங்கள் எத்தனை நாட்கள் வந்து தொடர்ந்து குடிக்கணும்னா 15 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கை கால் வலி, மூட்டு இறுக்கம் இது எல்லாமே சரியாகும். இதை நீங்கள் குடித்த 7 நாட்களில் வரக்கூடிய மாற்றங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 3 நாள் நீங்கள் குடித்தோடனேயே காலையில் ஏற்படக்கூடிய அந்த வலி, உடல் சோர்வு இது எல்லாமே சரியாயிரும். உடல் ரொம்ப லேசாகும். 7 நாட்களில் வந்து உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கை வலி, கால் வலி எல்லாமே குறைஞ்சிருக்கும். மூட்டுகளில் அந்த இறுக்கமும் தளர்வும் ஏற்பட்டிருக்கும். 15 நாட்களில் தடி இல்லாமல் நடக்க முடியும். நிறைய பேர்லாம் கம்பு ஊன்றி நடப்பாங்கல்ல, அவங்க கூட தொடர்ந்து நீங்கள் இதை எடுத்து குடிச்சிட்டு வரும்பொழுது கம்பு இல்லாமல் நீங்கள் தன்னால் நடக்க முடியும். உங்கள் உடலில் வந்து பலம் அதிகரிச்சிருக்கும். ஒரு எனர்ஜி லெவல் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். இந்த கஷாயத்தை குடிக்கும்போது யாரெல்லாம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்னா, கர்ப்பிணி பெண்கள் தினமும் குடிக்க வேண்டாம். அதிக சூடு உள்ளவங்க வாரத்தில் 3 நாட்கள் மட்டும் எடுத்தால் போதும். அல்சர் இருந்தால் காலையில் மட்டும் குடிக்கவும், நைட் நேரத்தில் குடிக்காதுங்க.
இருந்தாலும் இந்த 3 பிரச்சனை இருக்கிறவங்களுமே உங்களுடைய டாக்டர்கிட்ட சின்னதாக ஒரு அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் குடிக்கிறது உங்கள் உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. ஸோ உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு குடிங்க. நீங்கள் இந்த கஷாயத்தை எடுக்கும் பொழுது சில டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழுமையாக விரைவாகவே சில வலிகள் வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். இந்த கஷாயத்தை நீங்கள் எடுக்கும் பொழுது தினமும் நீங்கள் காலையில் மெதுவாக 10 நிமிஷம் நடைபயிற்சி பண்ணுங்கள். காலையிலையோ மாலையிலோ 10 நிமிஷம் பண்ணாலே போதும். அதே மாதிரி காலையில் வெயிலில் வந்து நில்லுங்க, இல்லைன்னா உட்காந்து யோகா பண்ணுங்கள். அட்லீஸ்ட் சும்மாவாவது நில்லுங்க. வெயிலில் நிற்கும்போது உங்களுக்கு விட்டமின் டி வந்து கிடைக்கும். ஸோ கால்சியம், விட்டமின் டி உங்கள் உடலுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. அதே மாதிரி கால்சியம் நிறைந்த உணவுகள், ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரைகள், அதாவது முருங்கைக்கீரைகள்லாம் கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கீரைகள், இந்த உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறங்க. கால்சியம் நிறைந்த உணவுகளையும் எடுத்துக்கிறங்க. அடுத்து தண்ணீர் வந்து கால்களில் வந்து குளிர்ந்த தண்ணீரை வந்து பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சுடு தண்ணி, இல்லைன்னா சுடு தண்ணி ஒத்தரம் கொடுங்க கால்களுக்கு. இல்லைன்னா நல்லா கொதிக்க வச்சு உங்கள் கால் பொறுக்கிற அளவுக்கு அந்த மூட்டு கால் வலிச்சிச்சின்னா அந்த மூட்டு கால்களில் வந்து தண்ணியில் வந்து ஒத்தரம் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா தண்ணியை ஊற்றி ஒரு மசாஜ் மாதிரி கால்களுக்கு மசாஜ் கொடுங்க. அடுத்து எள் வந்து உணவில் சேர்த்துக்கிறங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் இருக்குல்ல, அந்த நல்லெண்ணெயை கால் மூட்டுகளில் ஊற்றி நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுக்கு விரைவாகவே அந்த கால் வலி சரியாகும். கைகளில் மூட்டுகளில் வலி, ஸோ வலி இருக்கிற இடத்துலம்னா ஒரு ஆயில் மசாஜ் வந்து கொடுங்க. நல்லெண்ணெயில் ஒரு ஆயில் மசாஜ் வந்து கொடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு விரைவாகவே உங்களுக்கு பலன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்கள் இல்லை பெரியவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க தடி இல்லாமல் தன்னம்பிக்கையோட தங்களுடைய கால்களை நம்பி நடக்கணும்னா இந்த கஷாயம் அவங்களுக்கு உதவி பண்ணும். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மருந்தை விட சிறிய உணவு தான் பெரிய மாற்றத்தை தரும். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.